அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆவடி நாசர் மீண்டும் அமைச்சராகிறார். மீண்டும் வாய்ப்பை வழங்குகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 18வது மக்களவைத் தேர்தலின் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி அறிவிக்கப்பட உள்ளது. இதில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தாலும் தமிழக அமைச்சரவையில் பெரிய மாற்றம் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுகவினுடைய தலைமை பண்பு தனக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலினிடம் வர வேண்டும் என்பதற்காக இப்பொழுதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை வழங்க திட்டமிட்டுள்ளார் முக.ஸ்டாலின் அவர்கள். அதுபோல் இந்த நிகழ்வின் போதே தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தேர்தலின் பொழுது சிறப்பாக பணியாற்றாத ஒரு சில அமைச்சர்களினுடைய
பொறுப்புகள் மாற்றப்படலாம்
அல்லது பறிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஒரு சில மாவட்டங்களில் அமைச்சர் பொறுப்பு இல்லை. இந்த மாவட்டங்களை பொறுப்பு அமைச்சர்களே கவனித்து வருகிறார்கள். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டம், தேனி மாவட்டம், சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், திருவள்ளுவர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம்,
கள்ளக்குறிச்சி மாவட்டம்,
நாகப்பட்டினம் மாவட்டம் போன்ற மாவட்டங்களுக்கான அமைச்சர்கள் இல்லை. இந்த மாவட்டங்களை கவனிப்பதற்காக பக்கத்து மாவட்டங்களிலிருந்து அமைச்சர்களை உருவாக்கி அந்த மாவட்டங்களையும் கவனித்து வர பணித்துள்ளார் முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்கள். இது ஒருபுறம் இருக்க, திமுகவில் தற்பொழுது அமைச்சர்களாக செயல்பட்டு வரக்கூடிய ஒரு சிலரின் மீது அதிக அளவு புகார்கள் குவிந்த வண்ணம் உள்ளது. எனவே அவர்களில் ஒரு சிலரை மாற்றும் எண்ணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே 2021ஆம் ஆண்டு ஆட்சி அமைத்த போது ஆவடி நாசர் அவர்களுக்கு பால்வளத்துறை அமைச்சர் பதவியை வழங்கியிருந்தார் முக.ஸ்டாலின் அவர்கள். அப்பொழுது ஆவடி நாசரின் மீது தினசரி ஒரு புகார் வந்த வண்ணம் இருந்தது. இதை விசாரிப்பதற்கே போதும் போதும் என்று ஆகிவிட்டது என நினைத்த முதல்வர் அவர்கள் அவரது அமைச்சர் பதவியை பறித்தார். ஆவடி நாசர் அவர்கள் முதலமைச்சருக்கு நெருங்கிய நண்பர் இருந்தும் கூட அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது. தற்பொழுது
செஞ்சி மஸ்தான்,
ராணிப்பேட்டை காந்தி, ராமநாதபுரம் ராஜகண்ணப்பன், மதிவேந்தன், முத்துசாமி போன்ற அமைச்சர்களின் மீது பல புகார்கள் வந்த வண்ணம் உள்ளது. அதிலும் குறிப்பாக செஞ்சி மஸ்தானின் மீதான புகார்கள் அதிக அளவு வருவதாக கூறப்படுகிறது. அவரது குடும்பத்தாரும் உறவினரும் கட்சியில் கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. எனவே செஞ்சி மஸ்தான் மிக விரைவில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவார் என்று கூறப்பட்டு வருகிறது.
சிறுபான்மையினர் சமூகத்தைச் சேர்ந்த இவர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டால் மீண்டும் ஒரு சிறுபான்மையினருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக ஆவடி நாசருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஆவடி நாசர் முதல்வருக்கு நெருங்கிய நண்பர் என்பதனால் மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்க முதல்வர் முடிவெடுத்து விட்டாராம். இதுபோன்று அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட ஒருவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படுவது திமுகவில் இதுவே முதல் முறையாகும். நன்றி.